டேமேஜ் ஆயிடக்கூடாது, பஸ் டேமேஜ் ஆயிடக்கூடாது. நாங்க எல்லாத்துக்கும் அதை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு 10 பேருக்கு ஒருத்தரா வாலண்டியர் போட்டு அவன் அவனை கண்காணிச்சுட்டு யாரு உண்மையான இந்த விஷயத்துக்காக போராடுறாங்களோ அவங்கள மட்டும் அனுமதிச்சு உங்க குரூப்ல இது பண்ண விடுங்க. வேற யாரையும் அரசியல் கட்சியை யாரையும் ஹைஜாக் பண்ண விட்டுறாதீங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லி. அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் உங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் மெயினா பேரிகேட் போடுறோம். இப்ப அங்கன்னா பஸ் போக்கட்டையும் பண்றாங்க, அங்கேயும் இப்ப பேரிகேட் போடுறோம். ஏன்னா அந்த பஸ் கிஸ் ஏதாச்சும் எவனாச்சும், ஏன்னா அவ்வளவு ஆக்சிடென்ட் பாக்குறோம். ரெண்டாவது வந்து அதே மாதிரி இப்போ யாருக்கா மயக்கம் வர மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனடியாக சொல்லுங்க, ஆம்புலன்ஸ் கிட்ட நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபுட்டு, வாட்டர் இதெல்லாம் சஃபிஷியன்ட் குவான்டிட்டியில அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பரா பண்ணுங்க. இந்த இடம் ஃபுல்லும் உங்களுக்கு தான். இந்த இடத்துக்குள்ளேயே பண்ணுங்க, பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க. இது வந்து போலீஸா கேட்கல, ஒரு யங்ஸ்டரா உங்களுக்கு request.
Thank you sir, thank you sir.
Inspector இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு கோஆர்டினேஷன் கொடுப்பாங்க. சரி,
எங்கள் அறவழி போராட்டம் தொடரும்.
கடைசியில கஷ்டப்பட்டு நாங்க தானே. அறவழி போராட்டம்னா அறவழி போராட்டம் தொடரும். எவ்வளவு பேர் வந்தாலும் அதை நீங்களே தான் கண்ட்ரோல் பண்ணணும். கண்டிப்பா கண்டிப்பா.
Okay sir, thank you so much sir. மனுஷப்பா மனுஷயா.